அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு முக்கியமான பதிவு, நான் கொஞ்சம் டிலேயாக கொடுத்துட்டேன். இந்த பதிவை போடலாம்னு நினச்சேன். ஒரு 4-5 நாளாகவே, நான் ஒரு 10 நாளாகவே வீடியோஸே போடலை, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, thaipoosa viratham 48 நாள் எப்படி இருக்கிறது, என்னைக்கு தொடங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நேற்றே தொடங்கி இருக்கணும். அதில் வந்து சில பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். என்ன பண்ணுறது அப்படின்னா, மாதவிடாய் காலத்தில் என்ன செய்யறது? ஒன்று, தாம்பத்தியத்தில் ஈடுபடலாமா? மாலை போட்டு விரதம் எப்படி இருக்கணும்? மாலை போடாமல் விரதம் இருக்கலாமா? 48 நாள், 21 நாள், 7 நாள், அந்த ஒரு நாள் விரதம், இப்படி நிறைய virathamurai இருக்குது. இதில் வந்து நம்ம எப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய அனைத்து கேள்விக்கான சந்தேகங்களுக்கான பதிலும் இந்த வீடியோவில் இருக்கும் நான் எதிர்பார்க்குறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிற பட்சத்தில் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே வந்து கமெண்ட்டில் கேளுங்க. நான் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் பதில் சொல்லுவேன். சரிங்களா? இப்போ வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். thaipoosa விரதத்தில் வந்து நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமான்கிட்ட நம்ம கேட்கும்போது, முருகப்பெருமான்கிட்ட இருந்து நமக்கு நாம் கேட்கக்கூடிய எந்த வேண்டுதலாக இருந்தாலும் முருகப்பெருமான்கிட்ட நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல தைப்பூசம் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, முருகனுக்குரிய உகந்த நாளில் மிக முக்கியமான நாளாக சொல்லப்படுறது அப்படிங்கிறது தைப்பூசம். தைப்பூசம் மட்டும் இல்லை, நம்ம வந்து என்ன செய்வோம்னா வைகாசி விசாகம், அப்புறம் வந்து கந்தசஷ்டி பெருவிழா, இந்த மாதிரி முக்கியமான சில விரதங்கள்லாம் இருக்குது. கந்தசஷ்டி விழா நம்ம இப்போ தான் முடித்தோம், இருந்து முடிச்சாச்சு. இப்போ உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முருக பக்தர்களால் கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு விரத நாள் அப்படின்னு பார்த்தா தைப்பூச திருநாள். தைப்பூச திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பால் குடம் எடுக்கிறது, அழகு குத்திக்கிறது, காவடி ஏந்தி வர்றது, இந்த மாதிரி நிறைய நிறைய விதமான நேர்த்தி கடன் வந்து அவங்க செலுத்துவாங்க. தைப்பூசத்தன்று முருகப்பெருமானுக்கு காவடி சுமந்து சென்றோம் அப்படின்னா நடக்காத காரியங்களை கூட நடத்தி விடக்கூடிய நம்பிக்கை அப்படிங்கிறது பக்தர்கள்ட்ட அதிகமாகவே இருக்குது. அதனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பழனிக்கு வந்து காவடி எடுத்துட்டு போவாங்க. நமக்கு நல்லா தெரியும், இந்த செட்டிநாட்டு காவடியாக தான் காரைக்குடியார்கள் கொண்டு போவாங்க பார்த்தீங்களா. அப்படியே கும்பல் கும்பலாக காவடி எடுத்துகிட்டு போவாங்க, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். கலியுகத்தினுடைய கண் கண்ட கடவுளாக பக்தர்களால் போற்றக்கூடிய ஒரு தமிழ் கடவுளாக முருகப்பெருமானிற்குரிய மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று thaipoosa viratham. தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் பூசமும் நட்சத்திரம் இணைந்து வரக்கூடிய ஒரு நாள் தான் நம்ம தைப்பூச திருநாள் அப்படின்னு நம்ம சொல்றோம். முருகப்பெருமானிற்குரிய முக்கியமான வேண்டுதல்களில் ஒன்று காவடி எடுப்பது. இந்த காவடி எடுக்கும் முறை அப்படிங்கிறது தோன்றிய தலம் பழனி. அதை தான் நான் இப்போ சொன்னேன் உங்களுக்கு. இந்த பழனி தலத்துல மிக முக்கியமான விழாவாக கொண்டாடக்கூடிய ஒரு விரத நாள் அப்படின்னு பார்த்தா தைப்பூசம். இந்த தைப்பூசத்திற்கும் பழனிமலை தலத்திற்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. சிவபெருமானை போல அம்பிகையும் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் தைப்பூச திருநாளாகும். தைப்பூசம் என்பது முருகப்பெருமான் அசுரர்களை வென்றதையும் பழனிமலையில் ஞானப்பழம் கிடைக்காமல் கோபித்து இருந்ததையும் நினைவூட்டுவதாக கொண்டாடக்கூடிய ஒரு தமிழ் திருநாள் தைப்பூச திருநாள். இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரியல, தெரிஞ்சவங்க தெரிஞ்சவங்க லைக் பண்ணிடுங்க, தெரியாதவங்க தெரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. முருகப்பெருமானுக்கு காவடி எடுக்கக்கூடிய வழக்கம் பழனிமலை தோன்றியது. தினமும் இந்த தைப்பூச நாளில்தான் புராணங்கள் சொல்கின்றன. தைப்பூச திருநாளன்று முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்து வழிபட்டோம் என்றால் வறுமை நீங்கி செல்வம் பெருகும், தீமைகள் அழியும், தம்பதியர்களிடையே ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும், விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். காவடி எடுத்தல் உள்ளிட்ட நேர்த்தி கடன்களை நிறைவேற்றவும் ஏற்ற நாளாக இந்த தைப்பூச திருநாள் அப்படிங்கிறது விளங்குது. thaipoosa திருநாள் விரதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில வருஷத்துல ஒரு தடவையாவது முருகனுக்கு அதாவது அசைவம் சாப்பிடாம அப்படின்னு சொல்றதுதான் வழக்கம். 48 நாள் அசைவம் சாப்பிடாம நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தருவார். சரியா? இது வந்து சஷ்டி 48 நாள் விரதம் அப்படிங்கிறவங்க சஷ்டியில இருந்து இருப்பாங்க. அதாவது மகா கந்த சஷ்டி அன்னைக்கு நிறைவடைகிற மாதிரி 48 நாள் விரதம் அப்படிங்கிறது இருப்பாங்க. வைகாசி விசாகத்துல வரக்கூடிய அதுல இருக்கிறவங்களும் இருப்பாங்க. thaipoosa 48 நாள் விரதம் அப்படிங்கிறவங்களும் இருப்பாங்க. thaipoosa viratham அப்படின்னா thaipoosa அன்னைக்கு 48 அப்படிங்கிறது நமக்கு வந்து நிறைவடைகிற மாதிரி நம்ம விரதம் இருக்கணும். இதுல மாதவிடாய் காலத்துல என்ன பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாதவிடாய் நேரத்துல இப்ப நீங்க மாலை போடாம இருக்கீங்க அப்படின்னா நம்ம வந்து உள்ள போகாம அந்த 5 நாளை நம்ம கணக்கெடுத்துக்க முடியாது. அதனால நீங்க முன்னாடி இருந்து உங்களோட விரதத்தை நீங்க ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம். முன்னாடி ஒரு 5 நாள் இப்ப இடையில வரும் அப்படின்னா 48 நாள் நம்ம கண்டிப்பா இடையில வரும். அப்போ நீங்க அந்த 5 நாளை கணக்குல எடுக்காம முன்னாடி இருந்து விரதத்தை நீங்க ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா கரெக்டா 48 நாள் அப்படிங்கிறத முடிச்சிடலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா தாம்பத்தியத்துல ஈடுபடலாமா அப்படின்னா விரதம் அப்படின்னா மேக்சிமம் வந்து அதை தவிர்க்கிறது நல்லது. நம்மளுடைய மனசும் புத்தியும் வந்து பாத்தீங்கன்னா கடவுளை நினைத்து ஒரு நிலைப்பட்டு நம்ம ஒரு விரதம் இருக்கிறோம் அப்படிங்கும் போது நம்மளுடைய வேண்டுதல் சீக்கிரமா நிறைவேற வாய்ப்பு இருக்கு. மாலை போடலை அப்படிங்கிற பட்சத்துல அதுக்காக இருக்கக்கூடாதா அப்படின்னா அப்படி கிடையாது. நீங்க இருக்கிறதுனா இருந்துக்கலாம், ஒன்றும் இல்லை, தவறு இல்லை. அதுல கணவன் மனைவி தாம்பத்தியம் அப்படிங்கிறது தவறு இல்லை, இருந்துக்கலாம். ஆனா நீங்க இப்ப மாலை போடுற மாதிரி இருக்கீங்க அப்படின்னா பிரச்சனை எதுவுமே இல்லை. மாலை இப்ப நீங்க போட போறீங்க அப்படின்னா காலையிலே வந்து முத நாளே வீடெல்லாம் சுத்தம் பண்ணியிருப்பீங்க. வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு காலையில வெள்ளனா உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கோ இல்லை வீட்லயே நீங்க போடுறதுனாலும் போடலாம். அம்மாவோட கையால நீங்க போடலாம். நீங்க வந்து கோயில் போறீங்க அப்படின்னா கோவில்ல முருகப்பெருமான்கிட்ட உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை முருகப்பெருமானிடம் சொல்லி எனக்கு இந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றணும், இந்த 48 நாள் விரதத்தை நான் முழுமையா நல்லபடியா இதை முடிக்கணும் முருகா, எனக்கு நீ துணையாக இருந்து எனக்கு மன உறுதியையும் உடம்புல இருக்கக்கூடிய தெம்பையும் நீ கொடுத்து என் கூடவே நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான்கிட்ட நம்ம கேட்கணும். கேட்கும் பொழுது நிச்சயமாக முருகப்பெருமான் நம்ம கூடவே இருந்து நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார், விரதத்தையும் நிறைவேற்றி தருவார். இதில் நிறைய பேர் நேர்த்தி கடனும் வைக்கிறவங்க பழக்கம்லாம் இருக்கும்.
இப்போ விரதம் வந்து எப்படின்னா 40 நாள் விரதம் இருந்துட்டீங்க, மாலை போட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து இந்த என்ன சொல்கிறது, சுபகாரியம் அல்லாத வீடு அப்படி சொல்லுவாங்கள்ல, அதாவது கேத வீடு, வயசுக்கு வந்த வீடு, குழந்தை பிறந்த வீடு, இந்த வீட்டுக்கு நம்ம போகக்கூடாது. அடுத்தவங்க வீட்டில் மாலை போட்டால் நம்ம சாப்பிடவும் மாட்டோம், சாப்பிடக்கூடாது. ஏன்னா அவங்க சுத்தமாக இருப்பாங்க, இல்லாமல் இருப்பாங்க. மாலை போடாததுக்கு கூட கணக்கு இல்லை. ஆனால் மாலை போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம கணக்காக தான் இருக்கணும். எல்லாத்துலேயுமே கணக்காக இருந்து நம்ம அந்த விரதத்தை வந்து முடிவை வந்து நிறைவாக நல்லபடியாக முடிக்கணும். இப்போ நிறையா பேர் பார்த்தீங்க அப்படின்னா தைப்பூசத்து அன்னைக்கு விரதம் முடியுதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தைப்பூசத்துக்கு என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் நீங்கள் முருகன் கோயில் போகிறீங்க அப்படின்னா முருகன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்து நீங்கள் விரத சாப்பாடு இங்கே வீட்டில் செஞ்சுருப்பீங்களா, அதை நல்லா படையல் மாதிரி போட்டு நம்ம விரதத்தை நிறைவு செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா பழனி இப்போ போகிற பழக்கம் இருக்குது அப்படின்னா பழனி போயிட்டு வந்து உங்களுடைய thaipoosa விரதத்தை நீங்கள் நிறைவு செய்யலாம். இப்போ நான் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து இது என்னுடைய இது 5வது வருடம். ஃபஸ்ட்டு வருஷம் நான் மாலை போடாமல் கோயிலுக்கு போயிட்டேன். 3 வருஷம் நான் வந்து மாலை போட்டு போயிருக்கேன். இது 4வது வருடம் நான் மாலை போட்டால். இப்போ மாலை போடுறோம் அப்படின்னா இப்போ நாங்கள் வந்து பழனி பாத யாத்திரை போகிற பழக்கம் எங்கள் ஊர் சைட்லாம் இருக்குது. எல்லாரும் வந்து மொத்தமாக வந்து சேர்ந்து போவோம். பழனி பாத யாத்திரை போகிறப்ப பார்த்தீங்கன்னா தைப்பூசம் அங்கே முடிச்சு நாங்கள் விரதம் அப்படிங்கிறது நாங்கள் எல்லோரும் போகிறனால மண்டபத்தில் நாங்கள் இடம் பிடிச்சி தங்கியிருப்போம். சமையல் அங்கே தான் நடக்கும். அன்றைக்கு வந்து ஃபுல்லாக விரதம் இருந்து அன்னைக்கு அங்கே நாங்கள் விரதத்தை முடித்து வீடு வந்து சேர்ந்து வீட்டில் வந்து நாங்கள் அடுத்த நாள் தான் மாலை கழட்டுவோம். அப்படி பழக்கம் தான் எங்கள் ஊர் சைடு இருக்குது. இப்போ நான் அது மாதிரி நீங்கள் மாலை போட்டிருக்கீங்க அப்படின்னா சில சாஸ்திரங்கள்லாம் இருக்குது. செவ்வாய்க்கிழமை வருது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை மாலை கழட்டக்கூடாது, வெள்ளிக்கிழமை மாலை கழட்டக்கூடாது, மற்ற நாட்கள் நம்ம கழட்டிக்கலாம். ஏன்னா இத்தனை நாள் போட்டு இருந்துட்டோம் இல்லையா. உடனே அதே மாதிரி மாலை 6 மணிக்கு மேலே மாலை கழட்டுறது அப்படிங்கிறது வந்து கழட்டக்கூடாது நம்ம. ஏன்னா இதெல்லாம் எங்கள் சைடு இருக்கிற பழக்கம், அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு அந்த மாதிரி பழக்கம் இருக்குன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அவசியம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு எந்த முறையில் நீங்கள் செய்யணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரி இருந்துக்கலாம். இப்போ விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்னா, சில பேர் வந்து 2 நேரம் சாப்பிடாம விரதம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து ஒரு நேரம் மட்டும் சாப்பிடாம இருந்துட்டு 2 நேரம் சாப்பிடுவாங்க. உங்களுக்கு எது முடியுதோ, உங்கள் உடம்புக்கு எது ஒத்து வருதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த விரத முறையை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் தண்ணி நிறையா குடிச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம விரதம் இருந்தாலும் டயர்டு இல்லாமல் இருக்கும். விரத நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக பகலில் தூங்குற வேலை அப்படின்றது இருக்கவே கூடாது. பகலில் தூங்கக்கூடாது. அது மாதிரி விரத நேரத்தில் காலையிலையும் நம்ம வீட்டில் விளக்கேற்றணும், மாலையிலையும் விளக்கேற்றணும். சற்கோண கோலம் போட்டு நம்ம முருகப்பெருமானுக்கு 6 தீபங்கள் ஏற்றலாம். உள்ள ஒரு தீபம் நடுவில் மட்டும் ஏற்றுறீங்க அப்படின்னா அப்படியும் ஏற்றலாம். எப்படி வேணாலும் உங்களுக்கு எது சௌரியமாக செய்யலாம். நெய்யில் விளக்கேற்றுனா ஏற்றலாம், நல்லெண்ணெயில் ஏற்றுறதுனாலும் ஏற்றலாம். நமக்கு எது முடியுதோ நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து தைப்பூச, அதாவது விரதம் இருக்கிற சமயத்தில் என்னென்ன செய்யணுங்கிறதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இதையும் தாண்டி ஏதாவது சந்தேகம் இருந்தால் சொல்லுங்கள்.
இப்போ முருகப்பெருமானுக்குரிய மகா கந்த சஷ்டி விரதம் 48 நாள் கடைபிடிக்கிறது எப்படி ஃபாலோ பண்ணுறோமோ அதே மாதிரி தான் thaipoosa viratham 48 நாள் நம்ம கடைபிடிக்கணும். சரியா? முருகப்பெருமானுடைய பக்தர்கள் எல்லாருமே 48 நாள், 21 நாள், 7 நாள், 1 நாள் என பலவிதமாக விரதம் இருந்து முருகப்பெருமானை நம்ம எல்லாருமே வழிபட்டுக்கிட்டு இருக்கிறோம். 2026 thaipoosa திருவிழா எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1ஆம் தேதி வருது, ஞாயிற்றுக்கிழமை வருது. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா தைப்பூசம் ரொம்ப முன்னாடியே வருது. கார்த்திகையுமே நமக்கு முன்னாடி தான் வந்துச்சு. போன வருஷம் கார்த்திகை 29ஆம் தேதி வந்துச்சு. அதே மாதிரி தைப்பூசமும் 29ஆம் தேதி தான் வந்துச்சு. இந்த தடவை எல்லாமே முன்னாடி வருது. முருகப்பெருமானினுடைய அருளால துன்பங்கள் அனைத்திலும் இருந்து விடுபட்டு நாம் வேண்டுதல் எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு 48 நாள் விரதம்னாலும் சரி, 21 விரதம்னாலும் சரி, 27 நாள் விரதம்னாலும் சரி, நீங்கள் முடிவு முதல்ல பண்ணிக்கோங்க. நீங்கள் முடிவு என்ன பண்ணுறீங்களோ அதை தான் கடைசி வரைக்குமே ஃபாலோ பண்ணணும். இப்போ நான் ஒரு நேரம் சாப்பிட மாட்டேன், காலையில் சாப்பிட மாட்டேன், மதியானம் நைட் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் என்ன முதல் நாளில் முடிவு பண்ணியிருக்கீங்களோ அதே மாதிரியே அந்த 48 நாளையும் சரி 21 நாளையும் சரி அப்படியே கொண்டுட்டு வாங்க. அப்போ தான் அது சிறப்பானதாக இருக்கும். நான் ஏற்கனவே வீடியோவில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் பேசுகிறேன். நீங்கள் ஸ்பீடு மோஷன் வச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே இருக்கும். என்ன 10 நிமிஷம், 11 நிமிஷம், 12 நிமிஷம் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்க வேண்டாம். உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாமே இந்த வீடியோ பதிவில் தீர்ந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஒருவேளை உங்களுக்கு எது இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? கண்டிப்பாக முருகப்பெருமானினுடைய அருளால் எல்லாருடைய வேண்டுதலும் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார வேண்டுகிறேன். நான் வந்து ஒரு 3-4 வருஷமாக நான் இந்த விரதம் இருந்துக்கிட்டு தான் இருக்கேன். இந்த வருடமும் நான் வந்து இந்த விரதம் இருக்க தான் போகிறேன். சரிங்களா? அதனால் என்னுடைய வேண்டுதலும் நிறைவேறணும்னு சொல்லிட்டு நீங்கள் மனசார எனக்காக முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கோங்க. நிறைய கஷ்டத்தில் இருக்கேன் நான், நிறைய பண பிரச்சனை எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக முருகப்பெருமான் எனக்கு எப்படி உதவுவாரோ அது மாதிரி உங்களுக்கும் உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். என்னோட விரதத்தை நான் நல்லபடியாக பூர்த்தி செய்யணும்னு வேண்டிக்கிறேன். எல்லாரும் உடல் ஆரோக்கியத்தோடும் மன ஆரோக்கியத்தோடும் இந்த விரதத்தை கடைபிடிச்சு நிறைவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார நான் சத்தியமான முறையில் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.